இந்த கோரமண்டல் கம்பெனியில் ammonia gas leak ஆச்சுன்னு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே, 1 ஹவருக்கு மேலே எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணோம். பதட்டம் வந்துச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நாங்கள் அதனால் இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போலீஸ்லாம் வந்தோம். அந்த பெரியவங்க வில்லேஜ் தான் பக்கத்தில் ஒட்டி இருக்குது. அதில் இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் பேர் வெளியே கொண்டு போயிருந்தோம். அது எப்படின்னா வந்து இந்த அமோனியா கேஸ் வந்து கடலில் ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தள்ளி வந்து ஒரு பைப்பில் வந்து கடல்ல இருந்து ஷிப்ல இருந்து அந்த பைப்பில் தண்ணிக்குள்ள கூடி உள்ள வரும். பட் இப்போ ஷிப் எதுவும் இல்லை. அந்த ஆல்ரெடி இப்போ நம்ம தண்ணி இங்கேருந்து வாட்டர் பைப் இங்கேருந்து அந்த ஃப்ளைஓவர் வரைக்கும் போட்டோம்னா தண்ணி ஆஃப் பண்ணால் கூட அந்த பைப்பில் கொஞ்சம் கிடக்கும்ல தண்ணி, அந்த மாதிரி அமோனியா கேஸ் கொஞ்சம் கிடந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ளே வந்திருக்கு. இந்த தண்ணிக்குள்ளே வந்ததுனால ஒரு ஆஃப் அன் அவர் அந்த கடலில் காற்றுல கலக்கும் போது அந்த ஸ்மெல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்துட்டேன். அந்த பிளான்ட் அந்த கம்பெனியுடைய சீஃப் அந்த அதுக்கு ஹெட்டாக ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட பேசிட்டேன். எந்த பயப்படும் வேண்டாம். ஏன்னா மக்கள் நிறையவங்க வயசான லேடிஸ் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, கர்ப்பமான பெண்கள் இருப்பாங்க. பதறிட்டு அங்கே இங்கேயும் போனாங்கன்னா மனசு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதுக்காக தான் நேரடியாக சொல்றதுக்காக வந்தேன். யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம், அழகாக நிம்மதியாக தூங்குங்க, சரிங்களா? Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.